இந்த வாரம் நம்ம சேனல்ல பீட்ரூட் ஒன்னு ரெசிபி ரெண்டு.
பீட்ரூட் ஒன்னு ரெசிபி ரெண்டா?
உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கா?
உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கா?
அப்ப வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
அப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னடா அது கிழட்டு சிரிக்கு விட்டாக்கள் பச்சையாவே தின்றுவா போல தெரியுதே.
இது என்ன ரத்த பொரியலா? சூப்பரா இருக்கு.
அட கூறு கட்ட கிளவி, இது ரத்த பொரியல் இல்ல, பீட்ரூட்டு. பீட்ரூட், ஆமா பீட்ரூட் ஆம்லேட் போட போறேன்.
பீட்ரூட்டா? ரத்த மாதிரியே சிகப்பா இருக்கு.
இந்த கிளவி வச்சு படுற பாடு இருக்கே கடவுளே.
ரத்த பொரியல் இல்லையா, பீட்ரூட்டா?
நறுக்குன மிளகாய், நறுக்குன கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு.
அரைச்ச மிளகு தூளு.
சாரி.
நறுக்குன வெங்காயம்,
எப்ப வேகும்?
கிராணிப்பட்டி ரத்த பொரியல்ண்டியே, அங்க பாரு, ரத்த பொரியல் சாப்பிடறதுக்கு இன்னொருத்தன் பல்கா வந்துகிட்டு இருக்கான் பாரு.
ஆ, எங்க?
அந்த அங்க பாரு.
ஐயோ,
கிராணிப்பட்டி ஆளை பார்த்தா பயங்கரமா இருக்கான். நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன். அவன் போனதுக்கு அப்புறம் என்கிட்ட சொல்லு, நான் வாரேன்.
நான் போய் முத ஒளிஞ்சுக்கிறேன். அவன்கிட்ட இருந்து முத என்னை காப்பாத்துறா. ரத்த பொரியல்னு சொல்லி என்னை தின்ற போறியா? நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன். எப்படியாவது அவன்கிட்ட இருந்து காப்பாத்துறா.
சும்மா வருங்க, அப்படியே திருப்பி. ஆ, அவ்வளோதான் ஜி. பீட்ரூட் ஆம்லேட்டு படு பயங்கரமா இருக்கு. அதை விட பீட்ரூட் முட்டை பொரியல் சூப்பரோ super G.
Beetroot omelette, beetroot முட்டை பொரியல் சும்மா நொறுக்கி விட்டுச்சு போங்க.
பீட்ரூட் ஆம்லேட்டு, பீட்ரூட் பொரியல் ரெண்டும் சேர்த்து ருசியா இருந்துச்சு. சூடா சாப்பிடும்போது ரொம்ப அருமையா இருந்துச்சு.
ஆம்லேட்னா எல்லாத்துக்கும் பிடிக்கும். பீட்ரூட் ஆம்லேட்னா யாருக்குமே பிடிக்காதுங்க. ஆனால் நம்ம சேனலில் செஞ்ச மாதிரி பீட்ரூட் ஆம்லேட்டு செஞ்சு கொடுத்து பாருங்க. சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. பீட்ரூட் பிடிக்காதுன்னு சொன்ன பெரியவங்க கூட சூப்பராக சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்கள் ரிவ்யூவை நம்ம சேனல் கமெண்ட்ல சொல்லுங்க. பீட்ரூட் ஆம்லேட், பீட்ரூட் முட்டை பொரியல் எப்படி இருந்துச்சுன்னு நீங்க சொல்லுங்க.
இது சூரியனா இல்ல சந்திரனா? கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. நம்ம சேனல்ல அடுத்த வீடியோ சிக்கன் பிரெட் கிரேவி.
சிக்கனா பிரெட்டா கிரேவியாடா? அதுதான் சஸ்பென்ஸ்.
அதுதான் சஸ்பென்ஸ்.
K G Media seven Village Kitchen. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.